சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும்.
இயேசு என் நம்பிக்கையா, இந்த பூமியும் சொந்தமல்ல. இயேசு என்.
காசு பணம் கொட்டு மணி மணி, காசு பணம் கொட்டு மணி மணி, காசு பணம் கொட்டு மணி மணி.
ஹலோ, எத்தனை வாட்டியா நான் உனக்கு வந்து சொல்றது? இந்த முறை அந்த இனோவா கார் அனுப்பிடியா? எத்தனை லட்சம் ஆகணும் உனக்கு? என் பையன் வர ஒரே அடம் பிடிக்கிறான், என்னப்பா கார் வாங்கி தரியான்னு.
சாரிப்பா சாரிப்பா சாரிப்பா
யாருப்பா நீ? ஆளு வர்றது உனக்கு கண்ணுக்கு தெரியல உனக்கு. கண்ணு நான் முது பின்னாடி இருக்குது. கண்ட்ரி ப்ரூத். எந்த ஊரு நீ? நான் தான் இந்த ஏரியாவுக்கு புதுசுன்னு பார்த்தா உன்னை பார்த்ததே கிடையாது. எத்தனை முறை நான் இந்த ஏரியாவுக்கு வந்துருக்குன்னு பார்த்து போயா, வந்துட்டு இருக்கிறேன் இடிக்கிற நான்சன்.
சாரிப்பா சாரிப்பா சாரிப்பா.
என்ன சாரி பூரின்னு பார்த்து வரணையா சொல்லு. அதனால தான் இதுமாரி லோக்கல் ஆளுங்கிட்டலாம் நான் அதிகமாக பார்க்கவே கூடாதுன்னு நினைக்கிறேன். பார்த்தா கண்ணில் பட்டுறாங்க. போயா கம்முன்னு போயா. ஆளை பாரு எப்படி ஐஸ் விற்கிற மாதிரி. லைன்ல ஏரியா இங்கே ஒரு ஆள் வந்து ரொம்ப கொஞ்சம் பிரச்சனை பண்ணிருந்தாங்க. லைன்ல ஏரியா.
ஹலோ சார், நீங்கள் யாருங்க சார்? தெரிஞ்சுக்கலாம் பற்றி
நான் யாரா? What nonsense your about that. ஒரு ஜென்டில்மேன் பார்த்து கேட்கற கேள்வி அது. இந்த துணியை பார்த்தாவது தெரியல நான் யாருன்னு.
தெரியல சார். தெரியல ஒரு கேட்குறேன் சார். நான் சார்
என்ன கூட கூட பேசிட்டு இருக்க? கண்ட்ரி ப்ரூட். நான் யாருன்னு ஏன் வாயால சொல்லணுமா? என்னை பார்த்து நீ தான் தெரிஞ்சுக்கணும்.
எப்படி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தான் சொன்னா சொன்னா தெரிஞ்சுக்கிறதுக்கு
ஓ, உங்ககிட்ட பேசுறதுக்கு நேரம் இல்லையா? உங்ககிட்ட நான் பேசுற நேரத்துல ஐம்பது லட்சம் ரூபாய் சம்பாதிப்பேன். எதுக்கு நான் உங்ககிட்ட வீணா பேசினு போயா? ஆ,
பணம் திம்புரு. ம்
எத்தனை லட்சமா இருந்தாலும் பரவாயில்ல, என் பையன் ஒரே தொல்லை பண்றான். என்னப்பா இது காரு கேட்டு ரெண்டு நாள் ஆச்சு கம்முனுக்குறீங்கன்னு. ஒரு கோட்டீஸ்வர குடும்பத்துல பிறந்துட்டு என் பையன் காரு கேக்குறான், வாங்கி தர முடியலன்னு கஷ்டமா இருக்கு. யோ, எத்தனை லட்சம் தானாயா அனுப்பிச்சு விடியா? ஆமாயா, அங்க மழை பெய்யுதா? இங்கேயும் லைட்டா தூர தூவுதியா? எனக்கு தெரியும். நான் சும்மா வாக்கிங் நடந்து போலான்னு தான் கார் விட்டு இறங்கி வந்தேன். காரு வந்து பார்க் பண்ணிட்டேன். சரி, இன்னொரு காரு அனுப்பி வை, சாயங்காலமா வந்து வீட்டா நிக்கணும். சாயங்காலமா வந்து வீட்டை அந்த கார் நிக்கணும். என் பையன் கேட்டது அவன் சர்ப்ரைசிங்கா இருக்கணும். கேட்டு ரெண்டு நாள் ஆச்சு. சரியா சரியா. ஆமாயா, இங்கே தூரம் வருது. சரி நான் வச்சிடறேன். ஆ ஓகே. நல்ல வேலை மழை வருதுன்னு செய்தியில சொன்னாங்க. கேள்விப்பட்டு உடனே அம்பர்லா தந்தது நல்லதா போச்சு.
ச்சே, போயும் போய் வந்து லோக்கல் ஆளு பலிக்குதான் அவன், அதான் அப்படி பேசுறான். கொஞ்ச நேரம் வீணா போச்சு டைம்.
காசு பணம் தொட்டு மணி மணி. கொடை பிடிச்சி நைட்டுல பறக்க போற ஹைட்டுல தலை காலு பொரியல தலை கீழா நடக்கிறேன். காசு பணம் தொட்டு மணி மணி.
எப்பாடா, மழை லைட்டாக விட்டுச்சு. ஒன்று ரெண்டு தான் தூர போடுது. நம்ம பாக்கெட்டில் வர பாரின் சரக்கை நம்ம மனைவிக்கு தெரியாமல் ஒரு குவார்ட்டர் பாட்டில் ஊற்றி எத்தாந்து வச்சுருக்குறோம். ஜோபில் தான் இருக்குது. எதனா ஒரு மரத்து பக்கத்தில் நம்ம உக்காஞ்சி அந்த பாரின் சரக்கை குடிக்கலாம். அடா அடா, that is a tree இருக்குது. So cute climate. இங்கே நம்ம உக்காஞ்சிட வேண்டியது தான். முதல்ல அந்த பாரின் சரக்கை நம்ம சாப்பிட்லாம். முதல்ல மழை கூட நின்றுச்சு. இந்த அம்பர்லாவை மடக்கி வச்சிடலாம் ஒரு ஓரமாக. சே, சைடிஸ் எதுவும் இல்லையே. ஒரு கலாம் வாங்கிட்டு வந்தால் அசிங்கமாக இருக்கும். நம்ம ஒரு ஜென்டில்மேன். ஓ ஏய்,
Hour later.
இல்லை, வெள்ளை கலர் சட்டை போட்டுன்னு வரான், என்னை அடிக்கிட்டு வரான்னு நினைக்கிறேன். ஏய் வாடா, ஏய் கிட்ட கிட்ட வரான். ஏய்,
ஸ்தோத்திரம் brother.
who are you man?
என்ன ஆளே ஒரு மாதிரியா இருக்கீங்க
நான் எப்பவுமே அப்படிதான்யா. நீ யாரியா?
பிரதர்? என்ன brother?
No touching, no touching, what nonsense. தொட்டு பேசுற. எவ்வளோ போதையில் இருந்தாலும் கரெக்டாக இருப்பியா? பாத்தியா இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குது, இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு, நம்ம தொடலாமா? பேக் புதுசா பேக் மேன்.
என்னங்க பிரதர் குடிச்சிருக்கீங்களா நீங்க?
யோ, எல்லாரும் ஒயின் ஷாப்பு போய் குடிக்குதாயா குடி. நான் வந்து ஜென்டில் மேனியா, பாரின் சரக்கு அது பேர் குடி கிடையாது. சந்தோஷம்யா, பணக்காரன்ற ஒரு வைபோகம், சந்தோஷம், சொர்க்கம்யா.
நிதானமே இல்லாம பேசின்னு இருக்கீங்க.
இப்ப புரியுதியா? இப்ப புரியுதியா? நீ சரக்கு என்கிட்ட கரெக்ட் பண்ணலாம்னு வந்துக்கிறியா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தா குத்துருமில்ல பாரின் சரக்கு சாப்பிட்டு காலி பாட்டில போட்டியா?
ம்
காசு எதுனா வேணுமா சொல்லியா?
உங்க காசும் வேணாம், உங்க சரக்கும் வேணாம், புரியுதுங்களா? இப்ப நீங்க சரக்கு சாப்பிட்ட உடனே உங்களுக்கு எங்க அப்படியே சொர்க்கத்துல போற மாதிரி இருக்குதா?
யோ, சொர்க்கம் மட்டும் இல்லையா, செவ்வாய் கிரகத்தையே போயிட்டு வந்தியா?
ம் செவ்வாய் கிரகத்தையே போயிட்டு வந்துட்டீங்க.
ஆமாயா, கல்பனா சாவ்லா போய் நிலாவில ஆராய்ச்சி பண்ணாங்க பத்தியா, அதை நான் பின்னாடி இருந்து பாத்துட்டு வந்தேன் போயிட்டு.
ம் ம் அப்படிங்களா?
ஆமாயா.
சரி சரி, ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேக்குறீங்களா?
ஏய், டச் பண்ண என்ன டச் பண்ணி பேசுற?
இருங்க இருங்க இருங்க, பார்த்து நிதானம் நிதானம்,
வரையா வரையா, மேல வரையா.
பார்த்து பார்த்து பார்த்து, பொறுமை பொறுமை.
டச் பண்ணு.
அப்பர்ல அத்தனை போய் வச்சு குடிக்கலான்னு பாக்குறியா? வச்சுக்கிறியா? வச்சு எடுத்துன்னு போறேன் பாக்குறியா?
ஓ பிரதர்,
ஐயா சுத்தி சுத்தி செல்போனே பாக்குற, செல்போன் எடுத்து போலான்னு பாக்குறியா? இல்லையா? கண்ணுக்கு ரொம்ப வள்ளியா தெரியுது.
அதாவது ஒரு பழமொழி சொல்லட்டுங்களா? அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு தெரியுமா? அந்த மாதிரி உங்களுக்கு நீங்க இருக்கிற நிலைமைக்கு பார்த்தா எல்லாரையும் வந்து குடிகாரனா என்ன கெட்டவனா தான் தெரியும் உங்களுக்கு. ஏன்னா இப்ப நீங்க இருக்கிற நிலைமை அப்படி.
ஓவர் டாக்கிங்கா இருக்க.
பிரதர், இப்ப இங்க நீங்க பேசுவீங்க, ஒன்னே மட்டும் சொல்றேன், ஒண்ணு மட்டும் நான் சொல்லிக்கிறேன் கேளுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க இப்போ நல்ல பண அந்தஸ்துல நல்லா இருக்கீங்க. சரி, நாளைக்கே நீங்க செத்துட்டீங்கன்னா நீங்க எங்க போவீங்க உங்களுக்கு தெரியுமா?
ஓ, செத்துட்ட பிறகும் பின்னாடி நடக்கிற விஷயத்த பத்தி யோசிக்கிறோம் நான் கிடையாதியா. இருக்கும் போது சந்தோஷமா இருக்கலையா? எத்தனை லட்சம் வேணும்னு என்கிட்ட கேளியா, நான் உனக்கு தரேன். நீ அதை திருப்பி எனக்கு தரவே தேவை. புரியுதுங்களா? நான் வந்து இருக்கும் போதே சந்தோஷமா இருக்கணையா. எத்தனை லட்சம் என்கிட்ட தெரியுமா? எத்தனை லட்சத்துக்கு நான் அதிபர் தெரியுமா? பன்னெண்டு காரு இருக்குதுயா எங்க வீட்டுல.
பன்னெண்டு கார் வச்சுன்னு இருக்கீங்க, புரியுதுங்களா? உங்க கிட்ட கோடிக்கணக்கான சொத்து இருக்குது. சரி, உங்க கிட்ட இருக்க பணத்தை வச்சு உங்களால எதை ஒண்ணா வாங்க முடியுமா?
தொடர்ந்து என் பையன் இனோவா கார் ஒண்ணுன்னு கேட்டுக்கிறாயா. இன்னைக்குதான் ஷோரூம்ல இருந்து இறக்க போறேன் ஈவினிங். புரியுதா? கேட்டதெல்லாம் என்னால செய்ய முடியா? நீ நான் என்ன அவ்வளோ ஒரு கேர்லெஸ்ஸா நினைச்சிட்டேன். இப்ப நினைச்சேன்னு வச்சுக்கா, ஒரு போன் பண்ணா போதும், பத்து பேர் வந்து உன்னை தூக்கி போடுவாங்க. பாக்குறியா? எதுக்கிட்டா போன் எடுத்துக்கிட்டா?
சரிங்க சரிங்க பிரதர், ஒரு பெரிய ஆள் தான் பார்க்கும்போதே தெரியுது. சரி, நான் உங்களை ஒன்று கேட்குறேன்.
கேளியா?
உங்ககிட்ட இருக்க பணத்தை வச்சு உங்களால நித்திய ஜீவனம் வாங்க முடியுமா?
நீ சொல்றதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்குதே. சரி சொல்லு, மேல சொல்லு.
சரிங்க பிரதர், நான் உங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்றேன். இதை குடிச்சு குடிச்சு உங்க உடம்பு கெட்டு போய் நாளைக்கு நீங்க இறந்துட்டீங்கன்னா நீங்க எங்க போவீங்க? ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, இந்த வாழ்க்கை நிரந்தரம் கிடையாது.
யார் யா அந்த இயேசு? சொல்லியா, என்னையா பண்ற?
நீங்க கேட்டீங்களா யார் இயேசு இயேசுன்னு சொல்லிட்டு? அவரு உங்களை மாதிரி பாவிகளை ரட்சிக்க தான் வந்தார் இந்த உலகத்துக்கு, சரிங்களா? அவரு சொன்ன வார்த்தை தான் இந்த பைபிள்ல இருக்கு.
இரியா, நீ ஏதோ பைபிள் பத்தி சொல்ல போறேன்னு தெரியுது. இந்த அம்பர்லா கீழே வச்சிடுறேன். ஒரு நிமிஷம் இரியா, வரேன். சொல்லியா?
இந்த பைபிள்ல ஒன்னு தீமோத்தேயு அதிகாரம் ஆறாவது அதிகாரத்துல பத்தாவது வசனம் இருக்கு.
ம் ம்
அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். அதாவது இந்த வசனம் என்ன புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த பண ஆசை தாங்க எல்லா தீமைக்கும் வேறா இருக்கு.
ஆயா
பிரதர், இப்ப நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன். இன்னைக்கு உங்ககிட்ட அளவுக்கு மீறி பணம் இருக்கிறதால நீங்க இப்படி குடிச்ச ஆட்டம் வருது. இதே உங்ககிட்ட போதுமான அளவுக்கு பணம் இருந்ததா இந்த மாதிரி பண்ணிருப்பீங்களா? இந்த மாதிரி உங்களால இருக்க முடியுமா?
ஐயோ இந்த பணத்தை வச்சு நான் என் குடும்பத்தை காப்பாற்றணுமே, என் பசங்களை படிக்க வைக்கணுமே அப்படின்ற எண்ணம் போயிருக்கும். இதே கடவுள் உங்களுக்கு அதிகப்படியான பணத்தை கொடுத்ததால இப்படிலாம் நீங்கள் ஆடிட்டு இருக்கீங்க. கடவுள் உங்களுக்கு அதிகமாக பணத்தை கொடுத்துருக்காங்கன்னா அதை வந்து நாலு பேருக்கு இல்லாதவங்களுக்கு எடுத்து பயன்படுத்துங்க. அதுக்கு தான் கடவுள் உங்களுக்கு அதிகமாக கொடுத்து. அதை விட்டுட்டு இந்த வாழ்க்கையில் இப்போ கொடுத்துருக்க பணத்தை இப்படி வீணடிச்சு நீங்கள் இந்த சமுதாயத்தில் உங்கள் பேரை கெடுத்துக்கின்னு உங்கள் உடல் நலத்தையும் கெடுத்துருக்காதீங்க.
ஐயா என்னை மன்னிச்சிடியா. அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்னை மன்னிப்பாரா? உன் மூலமாக என்னை ஒரு மனுஷனாக அந்த இயேசு கிறிஸ்து மாற்றிருக்கிறாரியா. நான் பணம் இருக்கிற திமிரில் ஆடம்பரமாக வாழ்ந்துட்டேன். இப்போ கூட வரவையில் ஒரு ஏழையை நான் அவதூறாக பேசிட்டேன். அதை இப்போ நான் நினச்சி பார்க்குறேன்.
Flashback.
பையன் வர ஒரே அடம் பிடிக்கிறான், என்னப்பா கார் வாங்கி தரியான்னு.
சாரிப்பா சாரிப்பா சாரிப்பா
யாருப்பா நீ? ஆளு வர்றது உனக்கு கண்ணுக்கு தெரியல. உனக்கு கண்ணு நான் முதுகு பின்னாடி இருக்குது. கண்ட்ரி ப்ரூத். எந்த ஊரு நீ? நான் தான் இந்த ஏரியாவுக்கு புதுசுன்னு பார்த்தா உன்னை பார்த்ததே கிடையாது. எத்தனை முறை நான் இந்த ஏரியாவுக்கு வந்துருக்குறேன். பார்த்து போயா, வந்துட்டு இருக்கிறேன் இடிக்கிற நான்சன்.
சாரிப்பா சாரிப்பா சாரிப்பா.
என்ன சாரி பூரின்னு பார்த்து வரணையா சொல்லு. அதனால தான் இதுமாரி லோக்கல் ஆளுங்கிட்டலாம் நான் அதிகமாக பார்க்கவே கூடாதுன்னு நினைக்கிறேன். பார்த்தா கண்ணில் பட்டுறாங்க. போயா கம்முன்னு போயா. ஆளை பாரு எப்படி ஐஸ் விற்கிற மாதிரி.
இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல. உங்கள் பாவத்தெல்லாம் இயேசு கிறிஸ்து முன்னாடி அறிக்கிட்டு விட்டுட்டு நீங்கள் புது மனுஷனா வாங்க. இயேசு கிறிஸ்து நிச்சயம் உங்களை ஏற்றுக்காரு. உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக மாறும்.
பையா இனிமேட்டுக்கு எனக்கு இருக்கிற பணம், பொருள், ஆஸ்தி, அந்தஸ்து எல்லாமே இல்லாதப்பட்டவங்க நான் கொடுக்குறியா. அந்த இயேசு கிறிஸ்து எனக்கு பாவ மன்னிப்பு கொடுத்து அந்த சொர்க்க ராஜ்யத்துல என்னையும் என் குடும்பத்தையும் சேர்த்துக்கினா போதும். நான் இயேசுக்காக இனிமேட்டு வாழ போறேன். இனிமேட்டு எனக்காக தான் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். நம்ம கிட்ட பணங்குது, நினைச்சதை வாங்கலாம், நம்ம கேட்டதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஆடம்பரமா வாழ்ந்துட்டியா. இனிமேட்டுக்கு இயேசுக்காக நான் வாழ போறேன். இந்த பைபிள் எனக்கு தரேன்னு சொல்றீங்களா ஐயா? எனக்கு கொடுக்குறீங்களா ஐயா?
கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பைபிள் தரேன். இந்த பைபிள் வந்து நீங்கள் இதை படிக்கும்பொழுது உங்களுக்குள்ள ஆண்டவர் பேசுவார், செஞ்ச தவறெல்லாம் உணர்த்துவார். நீங்கள் எல்லாத்தையும் உணர்ந்து மறுபடியும் மனம் திரும்புங்க. மனம் திரும்பினாதான் உங்களுக்கு அந்த பரலோக ராஜ்யம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரிங்களா?
இயேசு என் நம்பிக்கையா, இந்த பூமியும் சொந்தமல்ல.
ஐயா என்னோட வயசில் நீங்கள் பெரியவங்க, ஆனால் நான் உங்களை மதிப்பு மரியாதையில பேசிட்டு என்னை மன்னிச்சிடுங்க. நீங்க மாத்திட்டீங்க, ஒரு மனுஷனா மாத்திட்டீங்க.
நீங்கள் என்கிட்ட மன்னிப்பு கேட்காதீங்க பிரதர். நம்ம எல்லாரையும் படைச்சா அந்த இயேசு கிறிஸ்து கிட்ட மன்னிப்பு கேளுங்க. இப்போ கூட இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு நான் ஒன்று சொல்றேன். அதாவது ஒரு பாவி மனம் திரும்புவதனால பரலோகமே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
மெயின்
அந்த மாதிரி இப்போ இந்த கதாபாத்திரத்தை எடுத்துக்கங்க. இவரு தன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற அதிகப்படியான பணத்தை இவர் எப்படி ஊதாரித்தனமா செலவு பண்ணிட்டு தன்னை அழிச்சுக்கிட்டு இந்த சமுதாயத்தின் மத்தியில ஒரு கெட்டவனா வாழ்ந்திருந்தாரு. ஆனா இப்போ இயேசு கிறிஸ்து பத்தி சொன்ன உடனே இவரு மனம் திரும்புறாரு. அந்த மாதிரி தான் நம்ம அநேக பேர் எல்லாருமே வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்லவன் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. எல்லாருமே தாயின் வயிற்றிலிருந்து பிறக்கும் போதே பாவியா தான் பிறக்கிறோம். ஆனாலும் நம்மளை பரிசுத்தப்படுத்த இயேசு கிறிஸ்து ஒருத்தர் இருக்காரு. அவரை நம்ம விசுவாசம் விசுவாசிக்கும் பொழுது நம்ம பரிசுத்தமாவோம். நம்ம வாழ்க்கையில இருக்கிற பாவத்தை எல்லாம் விட்டுட்டு நாம மனம் திரும்பி இயேசு கிறிஸ்து கிட்ட வரணும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்களும் மனமா மனம் திரும்பி உங்க வாழ்க்கையில கூட இயேசு கிறிஸ்துவை ஏற்றுட்டு நீங்க வரணுன்றதுதான் எங்களுடைய ஆசை.
அண்ணன் சொன்னது போலவே பைபிள் அடிப்படையில பார்க்கும்போது பணம் வந்து முக்கியம் இல்லை என்பதற்காக இந்த காணொளி நாங்கள் எடுக்கல. பைபிளை கூட பாத்தீங்கன்னாக்கா பணம் வந்து எல்லாத்துக்கும் உதவிகரமா இருக்கும்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. ஆனா அதே நேரத்துல பண ஆசை எல்லாத்தையுமே வேறுன்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆமென்.
அது மட்டும் இல்லாம மேலும் ஒரு பணக்கார சொர்க்க ராஜ்யத்துக்கு வர்றது அது முடியாத காரியம்னு சொல்றாரு. ஒரு ஒட்டக காதுல ஊசி கூட ஈஸியா நோஞ்சிரும், ஆனா பணக்காரன் சொர்க்கத்துக்கு நுழைய முடியாதுன்னு சொல்றாரு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த செய்தியினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று நம்புகிறோம். இது கடைசி காலத்தில் உள்ள உங்களுக்காக. இது குறித்த உங்கள் கேள்விகளை, சந்தேகங்களை உடனடியாக எங்களுக்கு அனுப்புங்கள்.